கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இன்று சென்னை மற்றும் மும்பை அணி மோதல். டாஸை வென்ற சிஎஸ்கே அணி பவுலிங்கை தேர்வு செய்துள்ளது. இந்த இரு அணிகள் மோதும் போட்டியை காண மக்கள் ஆர்வமாக உள்ளனர்.
என்னம்மா பண்ற?
நீ என்ன பண்றியோ அதான்ப்பா பண்றேன்.
அமைதியாக போய் சமைக்கிற வேலையை பாருமா.
நீ அமைதியா போய் ஆபீஸ் வேலையை பாரு.
அதெல்லாம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இப்போ மேட்ச் பார்க்கணும்.
நானும் சமைக்கிறத அப்புறம் பாத்துக்கிறேன். இப்போ எனக்கு சீரியல் பார்க்கணும்.
ம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன.
ம்.
மீண்டும் செய்திகளை காண நாளை மாலை 7 மணிக்கு காணலாம். நன்றி.
ஐயோ
டேய், நீ ஏன்டி ரிமோட்டை தேடிட்டு இருக்க? சீரியல் இந்த சேனல்ல தானே வரப்போகுது.
ஐயோ, உன் கையில ரிமோட் கிடைச்சா அப்புறம் என்னால சீரியல் பார்க்க முடியாது.
நிறுத்துங்க.
அப்பா, அது என்கிட்ட கொடுப்பா.
மாமா,
டே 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 டே
இத கூட கேட்ச் பிடிக்க தெரியல. நீ எல்லாம் என்னத்த மேட்ச் பார்த்துக்கிட்டு. சரி, நான் சீரியல் பார்க்க போறேன்.
டேய், இன்னிக்கி ஐபிஎல் மேட்ச் பார்க்க முடியாதா? இன்னைக்கும் சீரியல் தானா?
எதுக்கு ரிமோட் எடுத்துட்டு போன நீ?
நியூஸ் பார்த்துருந்தேன்ப்பா, அப்படியே எடுத்துன்னு போயிட்டேன்.
இன்னொரு வாட்டி நியூஸ் பார்த்த நீ நியூஸ்ல வந்துடுவ.
மதன், மதன், ஹாய் சிஸ்டர்.
ஆ, என்ன
அவன் இல்லை,
உள்ளதா இருக்காரு? ஏன்?
என் ஏரியாவில் கரண்ட் இல்லை சிஸ்டர். ஆஃபீஸில் முக்கியமான கால் ஒன்று அட்டன் பண்ணோம், அதான் இங்கே வந்தேன். ம்.
அப்போ நீங்க ஆபீஸ் கால் அட்டன் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாம் சிஸ்டர்.
அப்ப நீங்க ஒர்க் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாம் சிஸ்டர்.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண போறீங்க.
ஆமாம் சிஸ்டர்.
இத நான் நம்பணும்.
ஆமாம் சிஸ்டர்.
நம்பிட்டேன், உள்ள போங்க.
Okay sister.
இவன் முன்னாடி சீரியல் பார்க்க ரிமோட்டுக்கு சண்டை போட மாட்டேன்னு வர வச்சிருக்கான். எப்படி சீரியல் பார்க்கறது?
உன்னை எப்படி இன்னைக்கு பாதுகாக்கிறது?
டேய்,
டேய் மச்சான், உட்காரு வா. இன்னைக்கு உன்னை வச்சதுன்னா டிவியே பார்க்க போறேன்.
ஆமாம் மச்சான், எங்கள் வீட்டில் இதே தொல்லடா, டிவியே பார்க்க விட மாட்டாங்கடா. அதான் நீ டிவி பார்க்க கூப்பிட்ட உடனே ஓடி வந்துட்டேன்.
சரி வா பார்ப்போம்.
ஒர்க் பண்ண போறேன்னு சொல்லிட்டு டிவி டிவின்னு பேசிட்டு இருக்கீங்க.
கால் வரத்துக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கு சிஸ்டர்.
ஆ.
அது வரைக்கும் டிவி பார்க்கலாமேன்னு தான்.
அப்படியா? சரி சரி.